கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு தேவன் நம்மோடு. இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்று. பிரேசில் நாட்டில் ஆண்டவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட ஒரு ஊழியர் வாழ்ந்து வந்தார். அவர் பெயர் குமர் சின்டோ. அவர் தனக்கென்று ஒரு கழுதையை பயன்படுத்தி அதில்தான் பயணம் செய்து வந்தார். ஒரு நாள் பகல் முழுவதும் கடினமாக ஊழியத்தை நிறைவேற்றி திரும்பும் வழியில் கழுதையில் சவாரி செய்து வரும்போதே தூங்கிவிட்டார். சில மணி நேரம் கழித்து திடுக்கிட்டு விழித்து பார்த்தவர் அந்த கழுதை ஒரு கரடுமுரடான பாதையில் செல்வதை கவனித்தார். முதலில் அவருக்கு கோபம் வந்தாலும் தனது வீட்டிற்கு அருகில் வந்ததை உணர்ந்து நிம்மதி அடைந்தார். அவர் தனது சபையாரை சந்திக்கும்படி போனார். அங்கு அவர் பார்த்த காட்சி அவரை வியக்க வைத்தது. சபையார் கூடி ஜெபிக்கும்படி வந்திருந்தனர். சுவிசேஷத்தை வெறுத்து வந்த அந்த ஊர் பண்ணையார் அடியாட்கள் வைத்து ஒரு சாலையின் திருப்பத்தில் அவரை தாக்கும்படி சில அடியாட்களை வைத்திருந்ததாகவும், ஆண்டவர் கழுதையை பயன்படுத்தி பாதை மாற்றி தம் ஊழியரை காப்பாற்றி இருக்கிறார் என்று சொன்னதை கேள்விப்பட்ட குமர் சின்டோ கழுதையை பயன்படுத்திய தேவனை ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் துதிக்க போதாது என்று ஆண்டவரை துதித்து போற்றினாராம். ஆண்டவர் நம்மை காப்பாற்ற வாயில்லாத ஒரு ஜீவனை கூட பயன்படுத்தி இருக்கிறாரே என்று அவர் ஆண்டவரை துதித்தாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயற்கையின் மூலம் நம்மோடு பேசுகிறார். படைப்புகள் சிருஷ்டிகள் மூலமாய் நம்மோடு பேசுகிறார். நாம் தான் இன்னும் மேட்டிமையான சிந்தையோடு வாழ்ந்து வருகிறோம். இந்த நாளிலாவது நாம் நம்மோடு இருந்து நம்மை காக்கும் இறைவனை மனதார துதித்து ஸ்தோத்தரிப்போம். தேவனோடு நாம் இசைந்து வாழும்போது நமது பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துகிறார். கோணலான பாதைகளாய் இருந்தாலும், கரடுமுரடான பாதைகளாய் இருந்தாலும், வழியற்ற பாதைகளாய் இருந்தாலும் ஆண்டவர் அதை நமக்கு செவ்வைப்படுத்தி தருகிற தேவனாய் இருக்கிறார். நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவர் என் பட்சத்தில் இருக்கிறார், நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று தைரியமாய் நாம் சொல்லி இந்த உலகத்தின் பாதையில் நாம் செல்வதற்கு ஆண்டவர் நம்மை சித்தம் வைத்திருக்கிறார். ஆனால் நாம் அவரை விட்டு வழி விலகி போவோமானால் நமது நிலைமை என்ன ஆகும் என்பது நமக்கு தெரியாது. எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நாம் ஆண்டவரின் பாதையை பின்பற்றி அவரது அடிச்சுவடை பின்பற்றி நடக்கும்போது அவர் நம் பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, எங்கள் பட்சத்தில் இருக்கிற தேவனாய் இருந்து ஆண்டவரே இயற்கையின் மூலம் சிருஷ்டிகள் மூலமாய் ஆண்டவரே எங்களை பாதுகாத்து ஆண்டவரே எங்களை வழிநடத்தி எங்களை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவிக்கிறவராய் இருக்கிறீர். இந்த நாளிலும் நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று நாங்கள் விசுவாசத்தோடு வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.